அனைத்து தமிழ் தானிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த வெங்காய நாட்டு மேடைன்ற வளர்ச்சி என்ன மாதிரி இருக்குது, இதை நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் பராமரிக்கிறோம்ன்ற விஷயத்தை இன்றைய நான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முதல் இருக்கிற வீடியோவில் நாங்கள் பார்த்தது இந்த மேடு என்ன மாதிரி நாங்கள் தயாரித்து நாங்கள் என்ன மாதிரி விதை போட்டு நாங்கள் அந்த விஷயங்கள் இதுக்கு முதல் வீடியோவில் நாங்கள் தந்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்த ரெண்டாவது வீடியோ வருது. இதுக்கு பிறகு மூன்றாவது வீடியோவில் இது என்ன மாதிரி நடுறோம், அது தொடர்பான அதுக்கு பின்னரான பராமரிப்புகள் மூன்றாவது வீடியோவில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து இந்த சைட் ஃபுல்லாக இருக்கிறது வந்து எங்களோட சின்ன வெங்காயத்தின் வெங்காய நாட்டு மேடைகள். ஏற்கனவே நாங்கள் போட்டு கிட்டத்தட்ட 30 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 10 நாளில் இந்த வெங்காய மேடைகள் வந்து பிடுங்கி நிலத்தில் நடவு செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. சரிதானே? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ஒவ்வொரு நாற்றுகளுமே வந்து அரை அடிக்கு அதிகமான உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். சரிதானே? ரைட். இதில் நல்ல ஒரு நாட்டு ஒன்றை பிடுங்கி பார்ப்போம், இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிண்டு. இந்த பாருங்கள், இதில் ஒரு நாட்டு நான் பிடுங்கி இருக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட இது நடுற ஒரு நிலைமைக்கு இந்த நாட்டு வந்துட்டுது. சரிதானே? அடி கொஞ்சம் தடிப்பாக இருக்கும், மேலே உயரமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அரை அடிக்கும் உயரமாக இருக்குது. நடக்கூடிய பதம் வந்துட்டுது. நல்ல விரைப்புத்தன்மையான நாற்றுக்களாக இருக்குது இதில் இருக்க நாற்றுகள் எல்லாமே. இதுக்கு நாங்கள் எந்த விதமான செயற்கையான ரசாயனங்களோ கிருமிகளோ ஒன்றும் பாவிக்கல. இதுக்கு வளர்ச்சிக்காக நாங்கள் பாவிச்சது வந்து எங்களுக்கு இங்கே இலகுவாக வந்து ஆட்டுப்புழுக்க கிடைக்குது. ஆட்டுப்புழுக்கை எடுத்து கிட்டத்தட்ட ஊற வச்சு போட்டு 1 கிலோ ஆட்டுப்புழுக்க 1 லிட்டர் நீர் தண்ணிக்குள்ளே ஊற வச்சு போட்டு 1 லிட்டருக்கு 50 மில்லி படி கலந்து தெளித்த நாங்கள். கிட்டத்தட்ட 4 நாளைக்கு ஒருக்கா இந்த நீங்கள் ஏதாவது இப்போ மருந்து தெளிக்கக்கூடிய பம்முகளோ அதுகளை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இல்லை பூவாளி வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ளே ஊற்றி தெளிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நார்மலாகவே நல்ல ஒரு விளைவு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த நாற்றுகள் வந்து நாங்கள் நடக்கூடிய பருவத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டுது. ஆனால் இன்னும் சில நாற்றுகள் வந்து தடிக்கிறதுக்கு இடம் இருக்கணுடைய நாங்கள் இன்னும் ஒரு 2 கிழமை அந்த நாற்றுகளை நாங்கள் மேலும் பராமரித்து போட்டு நேரடியாக நிலத்தில் கொண்டே நடவு செய்வோம். இது என்ன மாதிரி நடுறேன்னு சொல்லி சொன்னால் இப்படியே நாற்றுகளை பொத்தி பிடுங்கி நாங்கள் எடுக்கல கொஞ்சம் மண் வரும். அப்படியே தண்ணி அடித்து போட்டு எடுத்தோம்னு சொன்னால் மண் இல்லாமல் வரும். அப்படியே அந்த நாற்று எடுத்து அப்படியே கழுவி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே ஒவ்வொரு நாற்றும் வரும். இதை பிறகு நாங்கள் பாத்தி கட்டி போட்டு அந்த ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் அப்படியே மண்ணுக்குள்ளே புதைப்போம். கிட்டத்தட்ட ஒரு கண்டுக்கும் இன்னொரு கண்டுக்கும் இடையில 3 இன்ச்சு அல்ல ஒரு 4 இன்ச்சு டபுள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் காணும். இது வந்து ஒரு கும்பல் பிடிச்சி அப்புறம் 2 கும்பல் 3 கும்பலாக விரிஞ்சு வரும். சரி, நாட்டிலேருந்து நடவு செய்யக்கல விரிஞ்சு வரக்கூடிய வெங்காயம் தான் இது, சின்ன வெங்காயம். அதுக்கு பிறகு வெங்காய குமுளன் அந்த வர்ற குமுளை நாங்கள் திரும்ப நடையக்கில்ல அதில் இருந்து பூ எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படும். இது உங்களுக்கு ரெண்டாவது வீடியோவில் நாங்கள் தந்திருக்கிறோம். இந்த சின்ன வெங்காய நாட்டு மேடை என்ன மாதிரி இருக்குன்ற விஷயம் மேடையை பாருங்கள்.
மிச்ச வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து உங்களோட இணைஞ்சிருப்போம். இந்த எங்களுடைய முதலாவது இந்த வெங்காய நாட்டு மேடையை பார்த்தாக்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க இந்த கனடாவிலேயே தங்களுக்கு நாற்று தர சொல்லி வந்து தாங்க நடுறதுக்கு. அப்போ அவைக்குன்னு சொல்லி கூட நாங்கள் தனியாக சில சின்ன சின்ன ட்ரேயில் போட்டிருக்கிறோம். அப்போ இந்த வீடியோக்கு எங்களுக்கு அதிகமான ஆட்கள்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. உங்களோட வரவேற்புக்கெல்லாம் நன்றி, உங்களோட ஆதரவுகளுக்கு நன்றி. குறுகிய காலத்தில் நான் கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்திருக்கிறோம். எங்களோட ஆட்டு பண்ண வீடியோ கூட கிட்டத்தட்ட 56K தொட்டு இருக்குது. தொடர்ந்து எங்களோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமென்னு சொல்லி சொன்னால் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களோட எல்லா சந்தேகங்களையும் நாங்கள் தீர்த்து வைப்போம். தொடர்ந்து உங்களோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்துங்க. நன்றி, வணக்கம்.